மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு சிஎம்டிஏ சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய நிர்வாக பொறுப்பேற்று சிறப்பாக பணியாற்றுகிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள் தலைமையில் இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகம் தரமணியில் ஆய்வு மேற்கொண்டோம். சிஎம்டிஏ சார்பில் பி பிளான் கட்டிட பிரிவுக்கான புதிய தொழில்நுட்பம் நிறைந்த அந்த கட்டுமான பணிகளை செய்வதற்கான உரிய புதிய கூடுதல் கட்டிடத்தை சுமார் இருபது கோடி ரூபாய் செலவில் கட்டப்படுவதற்கான இடத்தை ஆய்வு செய்து அதற்குரிய கட்டட வரைபடங்களையும் கட்டப்படுகிற இடத்தையும் அது இருக்கிற தன்மையையும் ஆய்ந்து ஆராய்ந்து அந்த கட்டுமான பணிகளை விரைவில் துவக்குவதற்கான முழு முயற்சி எடுப்பதற்கான கள ஆய்வை தரமணியிலே மேற்கொண்டோம். இப்பொழுது வடசென்னைக்கு பெருமை சேர்க்கக்கூடிய கல்லூரியாக விளங்குகிற பாரதி மகளிர் கல்லூரியில் சிஎம்டிஏ சார்பில் நம்முடைய மாண்புமிகு அமைச்சருடைய பெரும் உதவியால் பெரும் முயற்சியால் உட்புறத்தில் ஒரு கலையரங்கம் கட்டப்படுவதற்கான பணிகளை மேற்கொள்வதற்கும் அது சம்பந்தப்பட்ட ஆய்வுகளை இடத்தையும் தேர்வு செய்வதற்கும் அது அமைய வேண்டிய விதம் குறித்து கல்லூரி முதல்வர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களிடமும் அதை பயன்படுத்த இருக்கிற மாணவர்கள் உள்ளிட்டவர்களும் கருத்து கேட்டு அதன் அடிப்படையிலும் அது வடிவமைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு பரந்த மனப்பான்மையோடு மாண்புமிகு அமைச்சர் இந்து சமய இந்து சமய நலத்துறை மற்றும் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய பொறுப்பேற்றிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் தலைமையில் வந்து ஆய்வு மேற்கொண்டோம். எனவே பாரதி மகளிர் கல்லூரியில் கலையரங்கம் கட்டுவதற்கான பணிகளையும் செய்வதற்கான ஆய்வை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். இங்கு ஏற்கனவே பல ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்து அது சீர் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை மாண்புமிகு அமைச்சர் இரண்டு மூன்று முறை கள ஆய்வு செய்து அது உயர்கல்வித்துறைக்கு அமைச்சர் அவர்கள் அந்த பணிகளை விரைந்து செய்து முடிக்க வேண்டும் என்ற அந்த கருத்தை ஏற்று சுமார் நானூற்றி முப்பது மீட்டர் தேவைப்படுகிற சுற்றுச்சுவர் கட்டிடத்தை ரெண்டு கோடி ரூபாய் செலவில் ஒப்பந்த பணிகள் நிறைவுற்று அதற்கான பணிகளையும் விரைவில் துவங்க இருக்கிறோம். மாண்புமிகு முதலமைச்சர் மாணவியர் மாணவர் நலன் கருதி என்னென்ன செயல்படுத்த வேண்டும் என்று கருதுகிறாரோ அதை உயர்கல்வித்துறை விரைந்து செயல்படுவதற்கு நாங்கள் முழு முயற்சி எடுத்து வருகிறோம். கூடுதலாக சென்னையை பொறுத்தவரை பெருநகர வளர்ச்சி குழுமத்தினுடைய பொறுப்பேற்றிருக்கிற இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள் நமது கல்லூரி மற்றும் இங்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட பொறியியல் பாலிடெக்னிக்கல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை அவ்வப்போது சட்டமன்றத்தில் குரலாகவும் எங்களிடம் கோப்புகள் மூலமாகவும் கேட்ட வண்ணம் இருக்கிறார்கள். எனவே அமைச்சர் வடசென்னை குறித்து முதலமைச்சருடைய மனநிலை அறிந்து துணை முதலமைச்சருடைய கருத்தறிந்து என்னென்ன கோரிக்கைகளை மாணவர்களுக்காக வைக்கிறார்களோ அவர்கள் அனைத்தையும் உயர்கல்வித்துறை செய்வதற்கும் நாங்கள் தயார் நிலையில் இருக்கிறோம் என்பதையும் சொல்லி, காலை ஏழு மணி முதல் இன்றைக்கு பரபரப்பான முறையில் ஆய்வை மேற்கொண்டிருக்கிற மாண்புமிகு அமைச்சருக்கு இந்த தொகுதியின் பிரதிநிதி ஆக இருந்து பணியாற்றுகிற காரணத்தாலும் அமைச்சராக இருக்கிற காரணத்தாலும் எனது துறை சார்பில் மனமார்ந்த நன்றிகளை, பாராட்டுகளை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து பல பணிகள் நீங்க செஞ்சீங்க. ஆனா ஆளுநர்கிட்ட இருந்து உயர்கல்வி மேல கடுமையான விமர்சனங்கள் வந்திருக்கு. குறிப்பா வந்து சென்னை பல்கலைக்கழகம்லாம் ப பணியாளர் பற்றாக்குறை, நிதி சிக்கல்களை பல்கலைக்கழகம் தள்ளாடுறதா குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
உயர்கல்வி நிறுவனங்கள்ல போதை பழக்கங்கள் அதிகமா இருக்கு, போதை வஸ்துக்கள் வந்து விற்பனை செய்யப்படுதுன்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் ஆளுநர் முன் வச்சிருக்காரு.
மதிப்புமிகு ஆளுநர் அவர்கள் குடியரசு தின அறிக்கையிலே சொல்லப்பட்ட கருத்துக்களை உள்வாங்கி நீங்கள் செய்திகளை சொல்லிய வண்ணம் இருக்கிறீர்கள். மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு ஒரு மாநில அரசில் என்னென்ன பணிகள் நடக்கிறது என்பதை அதனுடைய வளர்ச்சிக்கான தரவுகளை பார்த்து படித்து புரிந்து ஒரு ஆளுநர் அறிக்கை வெளியிட்டிருந்தால் நாங்களும் வரவேற்றிருப்போம். அகில இந்திய அளவில் உயர்கல்வி இருபத்தி எட்டாவது இடம், தமிழ்நாட்டில் அதே உயர்கல்வி நாற்பத்தி எட்டாவது இடம். ஐம்பது ரெண்டாயிரத்தி முப்பதில் ஐம்பது சதவீதத்தை எட்டுவோம். நான் சொல்வது தரவுகள். ஆளுநர் சொல்லுகிறார் என்று சொல்லுகிறீர்களே, உயர்கல்வியில் எங்கே பின்தங்கி இருக்கிறோம்?
பல்கலைக்கழக.
இன்றைக்கு பிஹெச்டி ஆய்வு மாணவர்கள் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் முதலிடம். பேராசிரியர் பற்றாக்குறையை பொறுத்தவரை கல்லூரி கல்வியகத்தின் சார்பில் நாங்கள் விரிவுரை கௌரவ பேராசிரியர்களை நியமித்து ஆங்காங்கு அதற்குரிய பணிகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். வேந்தர் என்ற முறையில் ஆளுநராக பொறுப்பேற்றிருக்கிற பல்கலைக்கழகத்தில் அவர் செய்கிற இடர்பாடு, தடை, அங்கு அமைக்கப்பட்டிருக்கிற சிண்டிகேட் செனட் மீது காட்டுகிற அந்த மாற்றாந்தாய் மனப்பான்மை, அவர்களை செயல்படுத்த விடாமல் தடுப்பது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் பல்கலைக்கழகங்களில் ஒரு சில இடங்களில் பேராசிரியர் பற்றாக்குறை நிறுவுவதற்கு அதுக்கு தடையாக இருப்பதே ஆளுநர் தான். இதுதான் அடிப்படை உண்மை. அதை களைவதற்கான முயற்சியை தான் நாங்கள் சட்ட போராட்டத்தில் மேற்கொண்டு அவர் தலையிடுவதில் தலையிட வேண்டும், தலையிடக்கூடாதில் தலையிடக்கூடாது என சொல்லுவதற்கு தான் நாங்கள் சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய சகோதரர் சொல்லை, போதைப் பொருள் என்பதெல்லாம் எந்த அளவிற்கு இரும்பு கரங்கொண்டு அடக்குகிற முதலமைச்சர் என்பது நன்றாக தெரியும். அதனால்தான் கடந்த காலங்களில் தவறு செய்பவர்களை ஊக்குவித்தார்கள். நாங்கள் தவறு என பத்திரிகை செய்தியோ அல்லது உளவுத்துறை செய்தியோ காதுக்கு கிடைத்தால் கூட அதை தடுத்து நிறுத்த வேண்டிய முதலமைச்சராக இருக்கிறார். எனவே போதைப் பொருள் ஒழிப்பிலும் தமிழகம் முதலிடத்தில் வருவதற்கான முழு முயற்சியை முதலமைச்சர் மேற்கொண்டு வருகிறார். நீங்கள் போய்.